வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது இருநூத்தி இருபதாவது புகழாகும். தணிகைமலை முருகனுடைய பண்ணாகும். தத்தம் தனத்த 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 தத்தம் தனத்த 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 தத்தம் தனத்த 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 தனதான பற்றும் சகத்தோடு அகற்றோடு எடுத்த கற்கும் தரத்தின் அறத்தை மதித்து பக்கம் செழித்த விழித்த சனத்தின் நினைவான பட்சம் தரித்த சிரித்த குணத்து துர்ப்பெண்களுக்கு ரவுற்று லகுற்று பட்டும் கனத்த அனைத்து பொருட்கு வடிவாகி சற்றும் செவிக்கிழகு சுழறுத்து நித்தம் தவ திருபத்தி படைத்து சத்தியம் பெருத்து நிற்பாடியற்கோரடிபேண தப்பும் தழைத்த உழைத்த விடத்தோர் அற்பன் தனக்கு துணைக்கு செனித்து சற்றும் கெடுத்த ரிவிட்டரிலிட்ட வரவேணும். முற்றும் சிறக்க சுரக்க விறக்க முற்றும் திரித்த மிழிற்ற சுருதி சொல் முக்கண் தரித்த அரக்கன் உரைத்த குருநாதா. முத்தும் சிரித்த முகத்தழகுற்ற மெச்சும் திருத்தணிகை பழனிக்கு முத்தன் குகற்கு மரற்பெயர் உற்றும் உறைவோனே. முத்தும் சிரித்த முகத்தழகுற்று மெச்சும் திருத்தணிகை பழனிக்கு முத்தன் குகற்கு மரற்பெயர் உற்றும் உறைவோனே. சுற்றும் சுகத்தை நினைத்து வனத்தி நத்தும் பணிக்கு தனித்த குரத்தி சுற்றம் துதிக்க மதிக்க மணக்கும் மணி மார்பாம் துக்கம் துடைத்த மரக்கினதிட்டு கற்குன்றரக்க நினத்தை அழித்து துச்சன் சமர் செய்யும் அற்புத முற்ற பெருமாளே. துக்கம் துடைத்த மரக்கினிதிட்டு கற்குன்றரக்க நினத்தை அழித்து துச்சன் சமர் செய்யும் அற்புத முற்ற பெருமாளே முருகா. உத்தம சத்திய தத்துவ முருகனை நித்தம் நினைத்து வணங்குவார் யாவரும் உத்தமராய் வாழ்வார் உலகு உயர வாழ்வார் நித்தம் தான் உண்மையே.